அன்பு நேயர்களே வணக்கம். நாம் நடக்கும் என்று நினைக்கும் சில விஷயங்கள் நம் வாழ்வில் நடப்பதில்லை. ஆனால் இது நடக்காது அப்படின்ட்டு நினைப்போம், ஆனால் அது நடந்துடும். நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை அனுபவித்திருப்போம். இதை யோசனை பண்ணி பார்க்குற போது ஒரு அற்புதமான பாட்டு காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஒரு 60 வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் பாடல் தான் இந்த பாட்டு. டி.எம். சௌந்தரராஜனுடைய அந்த கம்பீரமான குரலில் சோகம் இழையோட கே.வி. மகாதேவனின் இசையில் பிறந்த பாடல். தத்துவ சிறப்பு மிக்க இந்த பாடல் தேவர் சாண்டோ சின்னப்பா தேவர் அவருடைய படத்திலே வந்த பாட்டு. இந்த பாட்டை யார் எழுதியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தேவரனாலே கண்ணதாசன் தான் அந்த காலத்தில். கண்ணதாசனுடைய வாழ்க்கை வரலாறு, அவரே சொன்ன பல சம்பவங்கள், அவர் பத்திரிகையில் தன்னை பற்றி எழுதியவை, அவரை பற்றி அவரை சார்ந்தவர்கள் சொன்னவை, இவை எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது நாம் எப்பொழுதாவது கடந்து வரும் இந்த மாதிரியான சூழலை எதிர்பார்க்கிறது நடக்காது, எதிர்பார்க்காதது நடக்கும். அப்படிப்பட்ட சூழலை அவர் அடிக்கடி அனுபவித்திருக்கிறார். அந்த அடிமனதினுடைய அந்த சோகமானது ஒரு பாடலில் அவருக்கு அற்புதமான பல்லவியை தருகிறது. அந்த பாடல் தான் இது, சோக பாடல் தான். ஆனால் நம்முடைய மனதின் வலிகளை ஒத்தடம் கொடுக்கும் பாடல். எவ்வளவு சோகம் இருந்தாலும் இந்த பாடலை கேட்கும் பொழுது மனதின் களைப்பு நீங்கிவிடும். நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். எல்லாம் எதிர்ப்பதம் பாருங்க. இது திருமணம் பேசி முடித்து பத்திரிகை அடித்து ஊரை அழைத்து பந்தல் போட்டு திடீரென்று நின்றுவிட்ட ஒரு திருமண சூழலை சொல்லுகின்ற பாட்டு தான் அந்த படத்தில். அதை குறியீடுகளாக சொல்லும் முதல் விஷயந்தான் இந்த நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். அந்த திருமணம் என்று சொன்னாலே என்ன வரும்? ரொம்ப அற்புதமான பந்தல், வாழை மரம் மற்றும் அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்படும். அந்த திருமணம் நின்று விட்டது என்கின்ற சூழலிலே அந்த போட்ட பந்தல் பிரிக்கப்படும். அந்த போட்ட பந்தல் பிரிக்கப்படும். ஏதோ காரணங்களால் நின்று போகும் எத்தனையோ திருமணங்களை. இதை ரெண்டாவது சரணம், இந்த பாடலினுடைய சரணம் அப்படியே படம் பிடித்து காட்டும். அவர்களுடைய ஏமாற்றங்கள் சோகங்களையும் சேர்த்து இந்த சரணம் எதிரொலிக்கும். கே.வி. மகாதேவன் இந்த பல்லவிக்கும் சரணத்திற்கும் இடையில ஒரு அருமையான சோக ரசத்தோடு இழைய விட்டு அந்த கிளாரினெட் ஒலி இருக்குது இல்லையா, அது அப்படியே நம்முடைய இதயத்தை பிசைய வைக்கும். இந்த சரணம் பாருங்க. தொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம் இங்கே. அந்த பந்தலை பார்த்த உடனே ஆகா கல்யாணம் நடக்க போகுது, நம்ம விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்று நினைத்து மனது துள்ளுமா.
தொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம் இங்கே. அது அப்படியே பார்த்தீங்கன்னா பிரித்த பந்தல் கோலம் கண்டு பேதை கொண்ட துயரிங்கே. இதில் ரொம்ப நீங்கள் அந்த பாடலை கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் ரெண்டு வரி மகிழ்ச்சியை சொல்லுது, அடுத்த இரண்டு வரி சோகத்தை சொல்லுது. இந்த மெட்டமைக்கின்ற பொழுதும் பாடும் பொழுதும் இந்த இரண்டு மனநிலைகளையும் கே.வி. மகாதேவனுடைய இசையும் டி.எம். சௌந்தரராஜனுடைய குரலும் நம்மை அப்படியே எடுத்து காட்டும். தொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம் இங்கே எங்கும் போது ஒரு மகிழ்ச்சியான சூழல் அந்த ஒலி குறிப்பிலே தெரியும். பிரித்த பந்தல் கோலம் கண்டு பேதை கொண்ட துயர் இங்கே என்று சொல்லும் பொழுது அந்த சோகம் அப்படியே இருக்கு. திருமண பந்தல் போடும்போது எத்தனை உற்சாகம், வாழை மரம் கட்டும்போது எத்தனை உற்சாகம், விரும்பிய வாழ்க்கை துவங்கப் போகிறோம் என்கிற மகிழ்ச்சியிலே துள்ளுகின்ற மனம், அதுதான் தொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம். அதே பந்தல் பிரிக்கப்படுகின்ற பொழுது துடித்து போகும் மனதின் வலி, பிரித்த பந்தல் கோலம் கண்டு பேதை கொண்ட துயர். இங்கே அந்த வார்த்தையில் எதிரொலிக்கும் அந்த சோகம் இருக்கிறதல்லவா, அது அற்புதம். அது மட்டும் பாருங்க. அதுக்கு அடுத்தது அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே. கல்யாணம் நின்று போச்சு, ஆனா எல்லாருக்கும் மகிழ்ச்சியா கல்யாணத்துக்கு வாங்க வாங்கன்னு பத்திரிக்கை வைக்கிறான். அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே, அருந்து போன உறவறியாமல். அங்கே கல்யாணம் நின்று போச்சு. ஆசை கயிறு அருந்ததாலே அடைந்து கிடக்கும் பெண் இங்கே. ஏதோ இரண்டு உறவுகள், ஏதோ இரண்டு உறவுகள் திருமண பந்தம் என்ற கயிற்றினால் கட்டப்படுகிறது. ஆசையினாலும் காதலினாலும் அந்த கயிறு அந்த கயிற்றிலே பிணைக்கப்படுகிறது. காலம் உள்ளவரை சேர்ந்திருப்போம் என்கின்ற உறுதி அந்த இணைப்பு முடிச்சுகளில் தெரிகிறது. அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே என்கிற வரியை நீங்கள் அப்படியே அகக்கண்ணிலே காட்சியாக்கி பாருங்கள். ஆனால் அந்த உறவு அருந்து போனால் எத்தனை ஏமாற்றம், எத்தனை வலி. கட்டப்பட்ட அந்த ஆசை கயிறு அருந்து விடும் பொழுது ஆதாரம் இழந்து தரையில் போட்ட மீன் போல இந்த ஆசையிலிருந்து விடுவிக்கப்பட்ட மனம் துடிக்கும் துடிப்பு இருக்கிறதே. ஆசை கயிறு அருந்ததாலே அடைந்து கிடக்கும் பெண்ணிங்கே என்கிற வரிகளிலே அந்த சோகம் அப்படியே தெரியும். அற்புதமான கவியரசரின் பாடல்களில் ஒன்று, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். தாயை காத்த தனையன் அந்த படத்திலே வருகின்ற பாடல். 1962ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த தமிழ் திரைப்படம் தேவருடைய தம்பி எம்.ஏ. திருமுகம் அவரை வைத்துத்தான் பல படங்களை அவர் இயக்கியிருப்பார். அவருடைய இயக்கத்திலே வெளிவந்தது. இந்த திரைப்படத்திலே எம்ஜிஆர், சரோஜாதேவி நடித்திருப்பார்கள். அற்புதமான படம். இதிலே இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே ஹிட்டு.
அதில் ஒரு அருமையான பாட்டு தான் நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். கண்ணதாசனுடைய அற்புதமான தமிழ் தத்துவ சிறப்பு. அது அந்த படத்துக்காக மட்டும் எழுதப்பட்ட பாடலாக இருந்தாலும் இன்றைக்கு கிட்டத்தட்ட 62 வருடங்கள் கழித்து கூட அந்த பாடலை நம்முடைய காதுகள் கேட்கின்ற பொழுது, அந்த சோக ரசத்தை அனுபவிக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல வலிக்கு ஒத்தளம் கொடுப்பது போல அந்த தமிழும் இசையும் தெரியும்.